கொடும்பாளூர்ல உள்ள மூவர் கோயில். கோவில் கருவறையோட மேற்பகுதி பாருங்க எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட இதோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 100 அடிக்கு மேலே தான் போகும்னு நினைக்கிறேன். கிணறு தோண்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு இங்கே இருக்குங்க. ஐவர் கோயில்னு சொல்றாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் தான் ஐவர் கோவில் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கல்ல கூட இசை தூண்கள் மாதிரி இருக்கு. ஆச்சரியம்தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். கொடும்பாளூர் ஊருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம ராஜராஜ சோழன் மனைவி அவர்கள் பிறந்த ஊர், சரிங்களா? அந்த ஊரில் உள்ள மூவர் கோயிலை பார்க்க தான் இன்றைக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் மூவர் கோயில், வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்திய தொழில் துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இருக்குவேல் வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னனான பூதி விக்ரமகேசரி அவர்களால் கிபி 818 அமைக்கப்பட்ட கோவில். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயிலுக்கு நுழைஞ்சா இங்கே பாருங்கள், வலதுபுறமாக பழைய காலத்து பொருட்கள் எல்லாமே அப்படியே அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உடஞ்ச சிவலிங்கம், அது எல்லாமே அப்படியே பழைய காலத்து சின்னங்கள்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கல்பந்து, சரிங்களா? கல்லில் இருக்கிற மாதிரி இது உருவம் இருக்குது. இது வந்து என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, எல்லாம் சிற்பங்கள் தான். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்க, அந்த காலத்து பானை ஓடுகள்னு நினைக்கிறேன். இதை வந்து அப்படியே இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பானை ஓடுகள் எல்லாமே நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது பேர் என்னது? இங்கே இருங்க, இது ஏதோ அந்த இது மாதிரி இருக்குது, ஒரு சிவலிங்கம் மாதிரி தான் இருக்குது. மேலே அப்படி இந்த இடத்துல பின்னாடி இது ஆவுடையார் மாதிரி இருக்குது, சின்னது. எனக்கு தெரிஞ்சு சின்ன சிவலிங்கம்னு நினைக்கிறேன்.
ம், இப்படிதான் நினைக்கிறேன்.
எல்லாமே இங்கே பாரு, இதையும் பார்த்தீங்கன்னா இந்த பானை இருக்குல்ல, பானை உருவம், அந்த மூடி பானை பானை மாதிரி இருக்குது, மேலே மூடி வச்சிருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது, ஆமாம் அந்த மாதிரி இருக்குது.
மூடி அந்த கிளாஸ் வச்சு அப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அழகாகவே வந்து இந்திய தொழில் துறைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சாரத்தை எல்லாத்தையும் வந்து நல்லா பாதுகாத்துட்டு வராங்க, சரிங்களா? வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம வேற என்னென்ன அற்புதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோவிலோட வரலாறை பற்றி சொல்கிற இந்திய தொழில்துறையில் வைக்கப்பட்டுள்ள போர்டு தான் இது. இருக்குவேல் வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னனான பூதி விக்ரமகேசரி அவர்களால் கிபி 818 3 நேர்த்தியான கோயில்களை கட்டியுள்ளார். மற்றும் இம்மூன்று கோயில்களும் மேற்கு நோக்கி அலங்களாக உள்ளன. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பெரிய வரலாறே போட்டிருக்கு. மீதி வரலாறாக நான் கோயிலை பற்றி நான் சொல்லும் போது நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா தெளிவாக சொல்கிறேன். வாங்க கோவிலை பார்க்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோக்கன் வாங்கிட்டு தான் வரணும். உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 25 ரூபா டோக்கன், ஒரு ஆளுக்கு 25 ரூபா. ஆன்லைனில் பண்ணால் 20 ரூபா. சரிங்களா? அப்படியே பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணிலாம் வச்சுருக்காங்க, டாய்லெட்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சிறப்பான வேலை பார்த்து வச்சுருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொடும்பாளூரில் உள்ள மூவர் கோயில். இந்த கொடும்பாளூருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது டைம் வரோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம முஸ்குந்தீஸ்வரர் சிவன் கோயிலை எடுத்திருப்போம். மிகவும் பழமையான ஒரு சிவன் கோயில். அந்த கோயில் வீடியோ பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா இதோட வரலாறு பார்த்தீங்கன்னா மிக பெருசுங்க. சரிங்களா? அது எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க சொல்கிறேன். நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொரு சூப்பராக சுற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்க போது மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பூதி விக்ரம கேசரி, அதாவது நம்ம பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்க எல்லாமே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேளார்னு சொல்லிட்டு பிரபு அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்காக கட்டின கோயில் தாங்க இந்த ரெண்டு கோயில். சரிங்களா? இங்கே ஒரு கோயில் இருந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கால மாற்றத்தால் அழிஞ்சிருச்சு. அந்த மனைவி பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி பேர் வந்து கற்றளி, இன்னொரு மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரவுணை. சரிங்களா? அந்த ரெண்டு மனைவிக்காக கட்டின கோயில் தாங்க இந்த கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம ராஜேந்திர சோழனை பற்றி கல்வெட்டும் குறிப்பிட்டிருக்கு.
அது எல்லாத்தையும் நான் ஒன்றா காட்டுறேன் வாங்க. கோயில் அப்படியே நம்ம முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சோழர் கட்டிடக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய சான்றா நிறைய கோயில் சொல்கிறாங்க. நம்ம தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குமோ அதே மாதிரி இந்த கோயில் இருக்கு. அது இல்லாமல் முஸ்குந்தீஸ்வரர் சிவனாலயம் நம்ம வீடியோ யார் யார் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. ஏன்னா இந்த கோயிலோட முஸ்குந்தீஸ்வரர் சிவனாலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது 2000 வருஷம். சரிங்களா? இந்த கோயில் 1000 வருஷம்னா அது 2000 வருஷம் மிக பழமையான கோயில் தான். அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க. இங்க பாருங்க, நந்தி பகவான். இந்த சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெய்காப்பாளர்கள் உருவமா இல்லை வேறு எது சிற்பங்களான்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவலிங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆவுடையோட பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, ஆவுடை இல்லாத ஒரு சிவலிங்கம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டாக இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சதுரமாக இருக்கும். அப்படியே பாருங்க ஃபுல்லாக.
இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சோழர்கள் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வராங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், பெரிய வேளாண் மனைவி கற்றளி இன்னொரு வரமுனை அவங்களுக்காக கட்டப்பட்ட கோயில் தான். பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்குது, அதையும் நான் கட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆச்சரியம் இருக்குது. நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்குல்ல, தஞ்சை பெரிய கோயிலில் விமானம் சரிங்களா, கருவறையோட மேற்பகுதி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறேன், இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், கருவறையோட மேற்பகுதி தான் நீங்கள் பார்க்குறது. நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்கும்ல, அதே மாதிரி இருக்குது. நாங்கள் ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. பாருங்கள் எப்படி நேர்த்தியான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை கருவறை பகுதி மேற்பகுதி பார்த்தீங்கன்னா வட்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் சதுரமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சதுரமாக தான் இருக்குது. அப்படியே பாருங்க, ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உள்ள சிவலிங்கத்துக்கோ இல்லை இங்கே உள்ள எந்த ஒரு சாமி சிலைக்கோ இப்போ வழிபாடு இல்லாமல் இருக்குது சரிங்களா. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு இங்கே இருக்குங்க, பின்பகுதியில் தான் இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு படித்து நான் காட்டுறேன் சரிங்களா. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு வந்து நான் நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா படிக்க தெரியாதுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க கற்றுக்கிட்டேன். அந்த கல்வெட்டு உங்களுக்கு படித்து காட்டுறேன், அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்படியே வரிசையாக இருக்குது பாருங்க புலிமுகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு தான். என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
முன்னவர் பக்க தென்னவர் வைத்த
சுந்திர முடியும் இந்திர ஆரமும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம சோழ நாட்டோட இந்திர ஆரத்தை பாண்டியர்கள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பாண்டியர்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இலங்கையில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜேந்திர சோழன் போயிட்டு அதை மீட்டுட்டு வருவார்.
எல்லாத்துலேயும் போரில் ஜெயிச்சுட்டு அந்த இந்திர ஆரம்பம் எடுத்துகிட்டு வருவாங்க. கல்வெட்டுக்கான சரியான விளக்கம் அதுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரி காய்ஸ், நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன். அது பிழை இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் சரிங்களா. வாங்க மித்து அப்படியே பின்னாடி பார்த்துருவோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் தான்.
நான் சொன்ன கல்வெட்டோட உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஹரிஹரன் அவங்களோட சிலையை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ உள்ள கட்டிடக்கலை வல்லுநர்களை கூட்டு வந்து இந்த மாதிரி கோயில்களை கட்டுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால கொஞ்சம் ஒரு கல்லு அளவு கூட கட்ட முடியாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஒவ்வொன்றும் அப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் மொதல் கோயில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் நம்ம ரெண்டாவது கோயிலுக்கு இன்னும் நம்ம பார்க்கவே இல்லை. பாருங்கள், நம்ம தஞ்சை பெரிய கோயிலோட வடிவமைப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வடிவமைப்பு இருக்குது.
இந்த கல்வெட்டு தான் பார்த்தீங்கன்னா பூதி விக்ரமகேசரி தாம் மனைவிகளுக்காக கட்டப்பட்ட கோயில் இதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற கல்வெட்டு தான் இது.
பாருங்க, அடுத்த ரெண்டாவது கோயில். வாங்க நம்ம அப்படியே ரெண்டாவது கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃபஸ்ட்டு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருந்துச்சு. இந்த ரெண்டாவது கோயிலில் சிவலிங்கம் இல்லை. இங்கே பாருங்கள். ஆனால் மேற்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கவே ரொம்ப பிரம்மியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது பார்க்கவே.
இப்போ நம்ம ரெண்டாவது கோயிலோட வெளிப்பிரகாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இருக்குவேல் தலைவர்களோட தலைமுறை அவங்கள பற்றி கல்வெட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் ஃபுல்லும் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொல்லியல் துறை வச்ச போர்ட்லேயே வந்து போட்டிருக்கு. நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் சூப்பராகவே செதுக்கப்பட்டிருக்கு. அங்கே பாருங்கள், வீணையோட இருக்கிற சிற்பம். இந்த சிற்பம் பேர் என்னன்னு தெரியல, கடவுள் பேர் காலாரி, அப்புறம் உமா மகேஸ்வரர். உமா மகேஸ்வரர் வந்து சிவன் பேர்னு நினைக்கிறேன். இது வந்து திரிபுரந்தகர் இல்லைன்னா கஜாந்தகன் உருவமாக இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ரெண்டு கோயிலும் நான் காமிச்சிருப்பேன், சரிங்களா? பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்பகுதி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல பின்பகுதியிலும் சரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து அதாவது சாமிகள் வைக்கப்பட்டிருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால மாற்றத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு இந்த மாதிரி இருக்குது. முக்கால்வாசி இடம் இதே மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் இருக்குது, அந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல நிறைய இடம் இப்படி தான் இருக்குது. நான் பின்பகுதியை காமிச்சிருப்பேன். அப்படியே வாங்க. நல்லா நான் மூவர் கோயில்னு சொல்லிட்டு நான் ரெண்டே ரெண்டு கோயில் தான் காமிச்சிருப்பேன். ஒரு கோயில் சரிங்களா, பெரிய வேளாளர் அவங்களுக்காக கட்டின கோயில் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போயிருக்கு. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அதை வாங்க நான் அப்படியே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மூணாவது கோயில் இந்த கோயில் தாங்க. என்னடா கோயில்னு காட்டிட்டு வெறும் கல்லை காட்டுறேன்னு, ஏன்னா இயற்கை சீற்றத்தால் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருந்திருக்கணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருந்திருக்கணும். அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த இடத்துல கோயில், அதாவது பெரிய வேளார் அவங்களுக்காக கட்டின இந்த கோயில் இருந்திருக்கு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்காக கட்டின ரெண்டு கோயில் இருந்திருக்குங்க, சரிங்களா? அப்படியே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நந்தி, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்கற்களாக இருக்குது. ஆனால் கீழ்ப்பகுதி பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக செங்கற்கற்களாக வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கலாக இருக்குது, செங்கற்கற்களால். இதுவும் செங்கற்கற்கள் தான், சரிங்களா? இந்த இடத்துல செங்கற்கற்காலே கீழ்ப்பகுதி இருக்குது. நான் மேலே வந்து டாப் வியூவில் நான் உங்களுக்கு இந்த கோயிலை காட்டுறேன். அந்த அண்ணன் வீடியோ ஒரு அண்ணன் வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் வாங்கி நான் டாப் வியூவில் காட்டுறேன், அப்படியே பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோயில் மாதிரி ஒன்று இருந்திருக்கு.
கோயில்கள் தான். அது ஒரு கோயில், அது ஒரு கோயில். நான் ஒரு கோயில் காமிச்சிருப்பேன். அது
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோவில் மாதிரி ஒன்று இருந்திருக்கணும், இல்லைன்னா ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருந்திருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 கோயில் காமிச்சிருப்பேன். அது இல்லாமல் இங்கே மூணாவது கோயில் அழிஞ்சு போன கோயில் காமிச்சிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, சரிங்களா? இந்த கோயில் வைக்கிற போது பராமரிப்பு பணிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேவைப்படும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டியிருக்காங்க. அந்த கிணறு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிணறு வந்து இந்த கிணறு தான், சரிங்களா? இந்த கோயில்கள் அமைக்கப்படும் போது நீர் தேவைக்காக அந்த கிணறு வெட்டியிருக்கணும், சரிங்களா? அந்த கிணறு அப்படியே பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க கிணறு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட இதோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 100 அடிக்கு மேலே தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறீங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதோட ஆழம் வரும் பாருங்கள், எவ்வளோ தூரம் போகுதுன்னு. அது வரையும் இருக்குது கிணறோட ஆழம். தம்பி பார்த்து
ஆ சரிண்ணே. எப்போ என்ன போயிட்டே இருக்கு போல.
வலிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆழமே வந்து பார்த்தீங்கன்னா 100 அடிக்கு மேலே இருக்கும். இதுக்கு மேலே போக தம்பி வேணாம்,
இல்ல பாக்குறேன், சும்மா போகல. இன்னும் படிக்கட்டே ரொம்ப
படிக்கட்டு உள்ள தண்ணி ஏற ஏற அப்படியே வரும் உங்களுக்கு.
தண்ணி ஃபுல்லான விட இப்ப வந்து இது பண்ணிக்கலாம் போல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாங்க. நம்ம இதை முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறணும்னு வச்சுக்கோங்களேன். இங்கிட்டிருந்து பார்க்கலாம் கிணற. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட எத்தனை அடி இருக்கும்? கிட்டத்தட்ட 100 அடியா? 100 அடிக்கு மேலே தான் இருக்கும். என்ன தம்பி சொல்கிற?
ஆமாண்ணே. அப்பா எவ்வளோ பெருசு கிணறு. நம்ம ஏரியாவில் ஐயர்கனி மாதிரி இருக்குண்ணே அது.
அதான் இல்லைடா டேய், நம்ம இந்த காலத்தில் கூட இந்த மாதிரி கிணறு தோண்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காலத்துலேயே இங்கே பாருங்கள், எவ்வளோ கற்கள் வச்சு எந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பமே இல்லாத காலத்தில் இந்த அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அதை நம்ம முன்னோர்கள் சோழர்களால் மட்டும்தான் முடியும்.
இப்போதான் எல்லாமே வந்துருச்சு. அப்போ ஒண்ணுமே இல்லாதப்ப இவ்வளோ அடி இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிசயம்தான். ஏன்னா நம்ம முன்னோர்கள் கட்டின கட்டிடக்கலை எல்லாமே பார்த்திங்கன்னா உலக அதிசயத்தில் கண்டிப்பாக வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 கோவில் காமிச்சிருப்பேன், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐவர் கோவில்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். அந்த இடத்த காமிக்க போகிறோம் உங்களுக்கு, வாங்க.
எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பூதி விக்ரமகேசரி, சரிங்களா, அவங்களால கட்டப்பட்ட 3 கோயில் காமிச்சிருப்பேன். இங்கே வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து இது ஐவர் கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா யாரால கட்டப்படுன்னு சொல்லிட்டு குறிப்புகளோ இல்லை கல்வெட்டோ எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த மூவர் கோயிலுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அப்படியே வாங்க, இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. ஐவர் கோவில் ராஜசிம்ம பல்லவன் பாணி குந்த கற்கோயிலின் சிதைவு அகழ்ந்து கண்டபடி நடுவிலும் 4 மூலையிலும் பஞ்சலிங்கங்களும் தனித்தனி கற்களை கொண்ட விமானமும் விமான சேஷ்டமும் முன்னர் அகமண்டப முகமண்டபங்களும் நந்தியும் மற்றும் சமகாலத்த பல்லவ சிற்பங்களும் உள்ளன. பொருத்தமாகவே இக்கோயில் ஐந்தளி என கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கால பாணின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கன்ஃபார்ம் பண்ண முடியல எதையும், சரிங்களா. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 கோயில்கள் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா 5 சிவலிங்கம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வந்திருக்கணும். அதாவது 5 சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டு இருந்திருக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஐவர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்குங்க. வாங்க அதை அப்படியே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் தான் ஐவர் கோவில் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா 5 சிவலிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி வந்திருக்கணும், சரிங்களா. அதனால ஐவர் கோயில்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இங்கே முன்னாடி பாருங்க எவ்வளோ பெரிய நந்தி சிலை இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அதாவது சதுர வடிவில் இருக்குது. இது வந்து சிவலிங்கம் வச்ச மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, சென்டரா அப்படி வச்சு இங்கே சதுர வடிவத்தில் இங்கே லிங்கம் இருக்க மாதிரி சதுர வடிவில் இருக்குது. அதாவது சதுர வடிவில் இருந்தால் பாண்டியர் காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது தொன்று தொன்று வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு வரலாறு இருக்குது. இங்கே பாருங்க, ஏன்னா இங்கே இருங்க, 1 2 3 4 5 6 7 அப்படியே சுற்றி இருக்கு. அப்படியே சுற்றி அப்படியே சிவலிங்கமாக வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, சதுர வடிவிலான ஆவுடை இருக்கு பாருங்க. இங்க இருங்க, சதுர வடிவமா இருக்கு. இருங்க, சதுர வடிவமா இருக்கு. இடையில வந்து பாத்தீங்கன்னா இங்க சிவலிங்கம் இருந்திருக்கணும். பாத்தீங்களா, சிவலிங்கம் இங்க வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணி தண்ணி இது வெளிவருக்காகுது. சதுர வடிவிலான ஆவுடை, சரிங்களா, இந்த மாதிரி இருக்கு. அப்போனா கிட்டத்தட்ட எனக்கு இங்க வந்து ஒரு பெரிய சிவாலயமே இருந்திருக்கு. ஒரு கால மாற்றத்துல கண்டிப்பா அழிஞ்சு போயிருக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் மூவார் கோயிலில் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா கற்கள்லையும் எப்படி சொன்னா எல்லா கற்கள்லையும் ஏதாச்சும் ஒரு கல்வெட்டு ஓவியங்கள் இருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. அதனால இது வந்து ஒருவேளை இது யார் கட்டினான்னு சொல்லிட்டு வரலாறு குறிப்பாக எதுவுமே இல்லை. ஏய், இதாங்க ஃபுல்லா. என்ன தம்பி,
அண்ணே சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்குது பாருங்க. இங்கே வாங்களேன்,
என்ன டிஃப்ரெண்ட்டு? ஆ ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம்.
ஒரு சவுண்டு இங்கே பாருங்க.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சவுண்டாக பாருங்க. மறுபடியும் அடி தம்பி.
ஏங்க ஓகே,
ஆ மறுபடி பக்கத்தில் உள்ள கல்லடி, பக்கத்தில் உள்ள கல்லடி, இதிலடி, அதிலடி. ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ ஒரு மியூசிக் போடுற மாதிரி இருக்கு. கீழே இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒரு மாதிரி இருக்கு,
இருங்க ஒரு பாட்டு பாடுறேன்.
அங்கடி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கல்லை கூட இசை தூண்கள் மாதிரி இருக்கு. ஆச்சரியம்தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒவ்வொரு கல்லையும் இந்த கல் அந்த கல் அந்த கல் எல்லாத்தையும் தம்பி கட்டி கல்லை வச்சு கட்ட சொல்லியிருப்பேன். ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு சத்தமாக இருக்குது. பா நம்ம வரலாறு என்னதான் சொல்கிறாங்கன்னு தெரியலங்க. பா நிறையா இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு காரணத்துக்காக தான் விட்டு போயிருக்காங்க, சரிங்களா? அதை நம்ம பாதுகாக்கணும். கண்டிப்பாக தொழில்துறைக்கு மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா இவ்வளோ இது சூப்பராக நல்லா பராமரிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. ஓகே காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். மூவர் கோயில் வீடியோ கோயில் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிறது ஐவர் கோவில், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பேன். எல்லா வரலாறையும் நம்ம என்றைக்கும் மறக்கவே கூடாதுங்க. அது இல்லாமல் நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, நம்ம சிலப்பதிகாரத்தில் இந்த கொடும்பாளூர் வந்து பார்த்தீங்கன்னா கொடும்பைன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முஸ்குந்தீஸ்வரர் சிவனாலயம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இங்கே உள்ள கோயில்களை விட அந்த முஸ்குந்தீஸ்வரர் சிவனாலயம் ரொம்பவே பழமையான கோயிலுங்க. கிட்டத்தட்ட 2000 வருடம் பழமையான கோயில், சரிங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நம்ம Sakthi TTR சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ பார்க்குற வரையும் இந்த Sakthi TTR மறந்துடவே மறந்துடாதீங்க, சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.